இதை சிறப்பாக ஏற்பாடு செய்த கம்பம் வடக்கு நகர கழக செயலாளர், கழக பொறுப்பாளர் துரை நெப்போலியன் அவர்களுக்கு, அதே போல கம்பம் தெற்கு நகர கழக பொறுப்பாளர் திரு சூர்யா கே செல்வகுமார் அவர்களுக்கும் முதல்ல நன்றி சொல்லிடுறேன். ஓகேவா? நான் இப்ப எந்த பக்கம் பார்த்து பேசுறதுன்னு எனக்கு தெரியல. எல்லா இடத்துலயும் கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் கூட்டம் இருக்கு. சரி, அஞ்சு ரெண்டு மணி நேரம் காத்திருக்கீங்களா? எத்தனை மணில இருந்து? நாலு மணில இருந்து ஆறு மணில இருந்தா? நான் கம்பம் சீக்கிரம் அங்கேயே வந்துட்டேன். அங்கேயே நீங்க வரதுக்கு ஒரு மணி நேரம் ஆச்சு. அவ்வளவு எழுச்சியோட ஊர்வலமா கூட்டு வந்தாங்க. இந்த சிறப்பான பிரச்சார நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய நம்முடைய மாவட்ட கழக பொறுப்பாளர் அண்ணன் கம்பம் ராமகிருஷ்ணன் அவர்களுக்கும், அண்ணன் செல்வேந்திரன் அவர்களுக்கும், திரு ஜெயக்குமார் அவர்களுக்கும், ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் திரு மகாராஜன் அவர்களுக்கும், கம்பம் வடக்கு நகர பொறுப்பாளர் திரு துரை நெப்போலியன் அவர்களுக்கும், கம்பம் தெற்கு நகர பொறுப்பாளர் சூர்யா செல்வகுமார் அவர்களுக்கும், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் திரு குருவிலங்கோ அரசேந்திரன் அவர்களுக்கும், கூடலூர் நகர கழக செயலாளர் திரு லோக துரை அவர்களுக்கும், கம்பம் ஒன்றிய கழக பொறுப்பாளர் திரு சூர்யா தங்கராஜா அவர்களுக்கும், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் பாஸ்கரன் அவர்களுக்கும், மாவட்ட பொறுப்பு குழு உறுப்பினர்கள் Pandian, S T T Elangovan, Isco Alauddin, Sadiq Ali Veerapandian அவர்களுக்கும், மாவட்ட வர்த்தகர் அணி அமைப்பாளர் திரு ரவிச்சந்திரன் அவர்களுக்கும், சிறுபான்மையினர் அணி அமைப்பாளர் மீரா முகமது ரஃபீக் அவர்களுக்கும், மருத்துவ அணி அமைப்பாளர் நாகப்பன் அவர்களுக்கும், நகர இளைஞரணி அமைப்பாளர் ராஜா கான் அவர்களுக்கும் மற்றும் கழக மூத்த முன்னோடிகளுக்கும், இளைஞரணியை சார்ந்த தம்பிமார்களுக்கும், இங்கு பெருமளவில் கூடியிருக்கக்கூடிய தாய்மார்களுக்கும், அக்காக்களுக்கும், அம்மாக்களுக்கும், தங்கைகளுக்கும், பாட்டிகளுக்கும், முத்தமிழர் முத்தமிழறிஞர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள் உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன்.
தொடர்ந்து ஆறு நாட்களா பிரச்சாரம் பண்ணியிருக்கேன். காலையில ஒன்பது மணிக்கு ஒன்பது மணிக்கு ஆரம்பிச்சா காலையில ஒரு சட்டமன்ற தொகுதி, சாயங்காலம் ஒரு சட்டமன்ற தொகுதி, இப்படிதான் பிரச்சாரம் பண்ணிட்டு நேற்று கரூர் மாவட்டத்தை முடிச்சுட்டு நேற்று நள்ளிரவு தான் தேனி மாவட்டத்துக்கு வந்தேன். இன்னைக்கு காலையில முழுக்க காலையில முழுக்க ஆண்டிப்பட்டி தொகுதியில பிரச்சாரத்தை முடிச்சுட்டு மாலை ஐந்து மணிக்கு ஆரம்பிச்ச கம்பம் சட்டமன்ற தொகுதி, ஆண்டிப்பட்டி தொகுதி நிச்சயமாக நிச்சயமாக வெற்றி உறுதி. அங்க அவ்வளவு ஆண்டிப்பட்டி உங்களுக்கு தெரியும், அதிமுகவுடைய கோட்டையா இருந்தது. மறைந்த முதலமைச்சர் திரு எம்ஜிஆர் அவர்கள் அங்கே தான் தேர்ந்தெடுத்து அமிச்சாங்க. மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் அங்கே தான் தேர்ந்தெடுத்து அமிச்சாங்க. அப்படிப்பட்ட ஆண்டிப்பட்டி தொகுதியவே சென்ற சட்டமன்ற இடைத்தேர்தல்ல திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற வச்சாங்க. ஆண்டிப்பட்டியிலேயே அப்படின்னா கம்பம் பண்ணிடுவீங்களா? முடிவு பண்ணிட்டீங்களா? முடிவு பண்ணிட்டீங்களா? என்ன முடிவு? எந்த சின்னம்? சரியா கேட்கல. எந்த சின்னம்? கைய காட்டி சொல்லுங்க, எந்த சின்னம்? உதயசூரியன் சின்னத்துல வாக்களிச்சு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கணும். பண்ணுவீங்களா? சென்ற சட்டமன்ற தேர்தல்ல ஏமாத்திட்டீங்க. சரி, மீண்டும் அந்த தவறு நடக்கக்கூடாது. மீண்டும் இதே எழுச்சியோடு இதே உணர்ச்சியோடு தேர்தல் வேலை பார்த்தோம்னா கண்டிப்பா உதயசூரியனை அடிக்கிறதுக்கு ஆளு கிடையாது. திமுகவை அடிக்கிறதுக்கு ஆளு கிடையாது. கரெக்டா? இதே எழுச்சி இன்னும் ரெண்டு மாசம் தொடரணும். இன்னும் ரெண்டே மாசம் தான், அறுபது நாள். இன்னும் பதினஞ்சு நாள்ல தேர்தல் தேதி அறிவிச்சிருவாங்க. இன்னும் ஒரு இருபத்தஞ்சு நாள்ல தலைவர் வெற்றி வேட்பாளரை உங்ககிட்ட ஒப்படைச்சிருவார். எப்படி எப்படி பாராளுமன்ற தேர்தல் பொழுது ஒரு மிகச்சிறந்த கூட்டணி அமைச்சு மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி, தலைவர் தலைமையில அமைஞ்ச கூட்டணி, திமுக தலைமையில அமைஞ்ச கூட்டணிக்கு தமிழக மக்கள் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தாங்க. முப்பத்தி ஒன்பது தொகுதியில முப்பத்தி எட்டு தொகுதி ஜெயிக்க வச்சாங்க. அதுக்கு காரணமானது காரணமானவர்கள் நீங்க தான். அந்த முழு வெற்றிக்கு உழைப்புக்கு காரணம் நீங்க. பாஜக காரனையும் அதிமுக காரனையும் ஓட ஓட அடிச்சு விரட்டி விட்டீங்க. ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்கா?
மறக்க முடியுமா? நம்ம மறந்தாலும் அதிமுக காரனும் பாஜக காரனும் மறக்கவே மாட்டான். மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தீங்க திமுகவுக்கும் நம்முடைய தலைவருக்கும். அந்த கோபத்துலதான் இன்னும் மோடி தமிழகத்தை தினமும் வஞ்சித்துக்கிட்டு இருக்கார். மோடி அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் தமிழகத்துக்கு தினமும் ஒரு துரோகம், தினமும் நம்முடைய உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு கொண்டு சொல்றேன், மோடிக்கு கோபம் வர்றது வாஸ்தவம் தான். ஏன்னா சென்ற பாராளுமன்ற தேர்தலில் திரு மோடி அவர்கள் இந்தியா முழுக்க ஜெயிச்சாரு. கரெக்டா? எல்லா மாநிலத்திலும் ஜெயிச்சாரு மோடி. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் ஒண்ணுமே இல்ல. எத்தனை மோடி மோடி மூஞ்சில ஒரு நாமத்தை போட்டு அனுப்பிச்சு விட்டீங்க. அந்த கோபம் தாங்க. இப்போ மோடி தான் ஜிஎஸ்டி கொண்டு வந்தாரு, ஞாபகம் இருக்கா? நம்ம எதிர்த்தோம், ஜிஎஸ்டி வேணாம், தொழில் பாதிக்கப்படும் சொன்னோம். இப்போ பதினஞ்சாயிரம் கோடி ரூபாய் தமிழகத்துக்கு வர வேண்டிய ஜிஎஸ்டி பணம் மத்திய அரசு நம்மளுடைய தமிழக அரசு கொடுக்கணும். நம்மளுடைய பணம், வரி பணம். மோடி தர முடியாதுங்கிறார். ஏன்னா பண நெருக்கடி, நிதி நெருக்கடி, தமிழ்நாட்டுக்கு ஜிஎஸ்டி பணத்தை தரமாட்டேன்னு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, போன வருஷம் மழை பெஞ்சது, வெள்ளம், பெரும் வெள்ளம், பெரிய பெரிய சேதாரம். அப்போ தமிழக அரசு மத்திய அரசு கிட்ட நிதி கேட்டுச்சு, பத்தாயிரம் கோடி ரூபாய் நிதி கொடுங்க, தமிழக மக்களுக்கு நான் நிவாரணம் கொடுக்கணும்னு மத்திய அரசு கிட்ட நிதி கேட்டோம். கொடுக்கல, தமிழகத்திற்கு நிதி கொடுக்கவே இல்லை, ஒதுக்கவே இல்லை. வெறும் ஆயிரம் கோடி ரூபாய் தான் கொடுத்தாரு. இப்போ டெல்லியில புதுசா ஒரு பாராளுமன்ற கட்டிடம் கட்டுறாரு, பார்லிமெண்ட். ஏற்கனவே டெல்லியில ஒரு பார்லிமெண்ட் கட்டிடம் இருக்கு, பாராளுமன்ற வளாகம் இருக்கு. இந்த புதுசா கட்டுற பாராளுமன்ற வளாகம் பத்தாயிரம் கோடி ரூபாய் செலவு. கொரோனா காலத்துல தனியா பாதுகாப்பா விமானத்துல பறக்கணும்னு ரெண்டு சொகுசு விமானம் வாங்கியிருக்காரு. விலை எவ்வளவு தெரியுமா? ஏழாயிரம் கோடி. யார் அப்பா வீட்டு காசு? உங்களுடைய வரிப்பணம், தமிழக மக்களுக்கு கொடுக்க வேண்டிய வரிப்பணம் கொடுக்காம இப்படி ஊதாரித்தனமா செலவு செஞ்சுட்டு சுத்திட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் தட்டி கேட்டு தமிழகத்தோட உரிமை மீட்கணும்னா யாருக்கு போய் போராடணும், யாரு போய் கேட்கணும்? தமிழ்நாட்டுல முதலமைச்சர்னு ஒருத்தர் இருக்காரு, தெரியுமா? யாரு? யாரு? எடுபடியா? யாருக்கு எடுபடி? எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. மோடியோட எடுபடி இவரு. நான் உங்களை கேக்குறேன், சென்ற சட்டமன்ற தேர்தல்ல நீங்க தமிழக மக்கள் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தமிழக மக்கள் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சரா தேர்ந்தெடுத்தீங்களா? அப்ப அவரை நம்ம யாரும் கூட தெரியாது. எப்படி முதலமைச்சர் ஆனாரு?
இப்ப என்ன தெரியுமா சொல்றாரு? நான் படிப்படியா வளர்ந்து முதலமைச்சர் ஆனேன்றாரு. இவர் படிப்படியா வளர்ந்தாரா? உழைச்சு வந்தாரா? எப்படி வந்தாரு? முட்டி போட்டு முட்டி போட்டு ஊர்ந்து போய் தரையோட தரையா தவழ்ந்து போய் மண்புழு மாதிரி டேபிள் சேருக்குள்ள பூந்து போய் யாரோட காலை பிடிச்சாரு? சசிகலா மாமியாரோட காலை பிடிச்சு முதலமைச்சர் ஆனார். கரெக்ட் தானே? இத சொன்னதுக்கு என் மேல வழக்கு போட்டிருக்காரு. நான் மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னாரு. நான் சொல்லிட்டேன், மன்னிப்பு தான் நான் கேட்க மாட்டேன். நான் கலைஞர் பேர சொன்னா சொன்னதுதான், எத்தனை வழக்கு வேணா போட்டுக்கோங்கன்ட்டேன். இதான் ஆதாரம். பாத்திருக்கீங்களா? கீழே படுத்து கிடக்கிறது யாரு தெரியுதா? அவர் தான் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி. கீழே படுத்து கிடக்கிறாருல்ல, அவர் தான் நம்ம முதலமைச்சர். வீடியோ ஆதாரமும் இருக்கு. எவ்வளவு அழகா படுத்து கிடக்கிறாரு பாருங்களேன், அழகு இல்ல? இப்போ அந்த அம்மா காலை பிடிச்சி முதலமைச்சர் ஆனாருங்க. கடைசியில அந்த அம்மா காலையும் வாரி விட்டாரு. அந்த அம்மா நேத்து, சசிகலா அம்மையார் நேத்து பெங்களூர்ல இருந்து கிளம்பி சென்னை வந்துட்டாங்க. அந்த அம்மா ஏன் ஜெயிலுக்கு போனாங்க ஞாபகம் இருக்கா? மொழி போர் மொழி போர் தியாக போராட்டம் பண்ணி போனாங்களா? மக்களுக்காக ஏதாவது போராட்டம் பண்ணி போனாங்களா? ஏன் போனாங்க? நான் சொல்லுங்க, அதிமுகவுடைய அமைச்சர் திரு சட்டத்துறை அமைச்சர் திரு சி வி சண்முகம் என்ன தெரியும் சொன்னாரு? சசிகலா அம்மையார் ஊழல் பண்ணி கோடி கோடியா கொள்ள அடிச்சுட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்காங்கன்னு சொன்னது சட்டத்துறை அமைச்சர் திரு சி வி சண்முகம். நான் அவரை கேட்கிறேன், ஆமா சசிகலா அம்மையார் கோடி கோடியா கொள்ள அடிச்சு ஊழல் பண்ணி மக்கள் பணத்தை சுருட்டி ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்காங்க. யார் ஆட்சியில? உங்க அம்மா ஆட்சியில. இந்த அம்மா A two accused two, A one யாரு? அந்த அம்மா இப்ப பெங்களூர்ல இருந்து கிளம்பி வராங்கன்னு மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஒரு நினைவு மண்டபம் கட்டினாங்க. நூறு கோடி ரூபாய் செலவுல கட்டி அவசர அவசரமா திறந்தாங்க. அந்த அம்மா வராங்கன்னு அந்த நினைவு மண்டபத்தை இழுத்து பூட்டிட்டாங்க. அந்த அம்மாவோட போயஸ் தோட்டம் இல்லத்தை இழுத்து பூட்டிட்டாங்க. எம்ஜிஆர் நினைவிடத்தை இழுத்து பூட்டிட்டாங்க. சென்னையில இருக்கிற அதிமுக தலைமை ஆபீஸ் இருக்குல்ல, அலுவலகம், கட்சி ஆபீஸ் சீல் போட்டு பூட்டிட்டாங்க. அடுத்து கட்சியை சேர்த்து பூட்டிட்டாங்க.
எதனால பண்ணாங்க? அவ்வளவு பயம், எங்க இந்த அம்மா திருப்பி உள்ள வந்துருவாங்கன்னு பயம். ஓபிஎஸ்ஆ டி மாஸ்டரா? அதாவதுங்க, சென்ற பாராளுமன்ற தேர்தல் போது பேசுனதுதான் அது. அது ரொம்ப எல்லா இடத்துலயும் ரீச் ஆயிடுச்சு. எங்க போனாலும் நேர் விருப்பம் மாதிரி ஆயிட்டாரு டி மாஸ்டர். இவரை நம்ம யாரு நமக்கு யார் மேல கோவம் வந்துச்சுன்னா என்ன திட்டுவான்? போடான்னு திட்டுவான், போடான்னு. ரொம்ப கோவம் வந்துச்சுன்னா கெட்ட வார்த்தையில திட்டுவான், போடா மட அப்படின்னுவான். யாராவது திட்டுவாங்களாங்க? டயர் நக்கி யாராவது ஒருத்தர் திட்டி கேள்விப்பட்டிருக்கீங்களா? போடா டயர் நக்கி அப்படின்னு நான் சொல்ல, திரு முதலமைச்சர் துணை முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களை பார்த்து நான் சொல்ல, டயர் நக்கின்னு சொன்னது சின்ன ஐயா சின்ன ஐயா ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொன்னாரு. கடைசியில அந்த டயரு அவர் தான் போய் நக்குனாரு. இப்போ அவரு டீ கடை வச்சிருக்கிறாரு. எந்த எந்த இடத்துல வச்சிருக்கிறாரு? பெரிய குளத்துலயா? டீ கடை வச்சு Willow Net Export Import Private Limited, Vijayanand Developers, Vani Fabrics, Jaya Vijayam Enterprises, Veena Fabrics, Excellent Marine Line Private Limited, Remart Private Infrastructure, இத்தனை கம்பெனிங்க, பல லட்சம் கோடி மதிப்புள்ள கம்பெனி. எப்படி டீ கடை வச்சு, உலகத்திலேயே டீ கடை வச்சு இவ்வளவு சம்பாதிச்ச ஒரே டீ மாஸ்டர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், துணை முதலமைச்சர். எல்லா உரிமையும் விட்டு கொடுத்தாச்சுங்க. திரு மோடி அவர்களுக்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் தமிழ்நாட்டை கொண்டு போய் அடகு வச்சாச்சு. இன்னும் அவர்கிட்ட நிக்கல, அது மட்டும்தான் பண்ணல, எல்லா உரிமையை விட்டு கொடுத்தாச்சுங்க. கலைஞர் கிராமப்புறத்திலிருந்து ஏழை மாணவர்கள் படிச்சு மருத்துவர் ஆகணும்னு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ரத்து பண்ணார். ஞாபகம் இருக்காமா? நுழைவுத் தேர்வை ரத்து பண்ணார் கலைஞர். கவுன்சிலிங் முறையில பன்னெண்டாம் வகுப்புல எடுக்கக்கூடிய மதிப்பெண் போதும், நான் உனக்கு மெடிக்கல் சீட்டு தரேன்னு சொல்லி கலைஞர் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ரத்து பண்ணார். மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அவங்க கடைசி வரைக்கும் நீட்டை விடல, தமிழ்நாட்டுக்குள்ள நீட்ட முடியாதுட்டாங்க. அந்த விஷயத்துல அவங்க பாராட்டணும், தைரியமா எதிர்த்தாங்க. முடியாது, தமிழ்நாட்டுக்கு நீட்டு தேவையில்லைன்னாங்க. எல்லாரும் எதிர்த்தாங்க, ஆசிரியர்கள் எதிர்த்தாங்க, மாணவர்கள் எதிர்த்தாங்க, மருத்துவர்கள் எதிர்த்தாங்க, பெற்றோர்கள் எதிர்த்தாங்க, நீட்டு தமிழ்நாட்டுக்கு வேணான்னாங்க. ஆனா இந்த ரெண்டு அடிமைகளும் சேர்ந்து மோடி சொல்றாருன்னு பிஜேபி சொல்றாங்கன்னு நீட்டை கொண்டு வந்துட்டு தமிழ்நா தமிழ்நாட்டு மாணவர்கள் மேல திணிச்சாங்க. திணிச்சு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஞாபகம் இருக்கா?
அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு மாணவி அனிதா. அனிதா அம்மா ஆயிரத்தி இருநூறுக்கு ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஆறு மார்க் வாங்கிச்சு அந்த பொண்ணு. ஏழை குடும்பத்து பொண்ணு, நம்ம வீட்டு பொண்ணு, மருத்துவர் ஆகணும்னு ஆசைப்பட்டுச்சு. இந்நேரம் அனிதா உயிரோட இருந்தா டாக்டர் அனிதா. ம் நீட்டை கொண்டு வந்து திணிச்சு பொய்யான வாக்குறுதியை கொடுத்து, போலியான வாக்குறுதிகளை கொடுத்து அந்த பொண்ணு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் போராடி பார்த்துச்சு. கடைசியில அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிச்சு. அனிதாவோட மட்டும் நிக்கலமா, அனிதாவோட மட்டும் நிக்கல, வருஷா வருஷம் மாணவர்கள் இறக்குறாங்க. இது வரைக்கும் மூணு வருஷத்துல பதினாலு மாணவர்கள் இறந்திருக்காங்க. பதினாலு குழந்தைங்கம்மா, பன்னெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தைங்க. வயசு என்ன, பதினஞ்சு பதினாறு இருக்குமா? பதினாறு வயசு குழந்தை. இந்த வருஷமா ஆதித்யா, மோதிலால், ஜோதிஸ்ரீ, விக்னேஷ், நாலு மாணவர்கள் பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்கள் நீட் தேர்வுக்கு முன்னாடி தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. நான் தான் போனேன், எல்லார் வீட்டுக்கும் போய் ஆறுதல் சொன்னேன். தலைவரை நம்பிச்சு வச்சார். கடைசியா போனது அரியலூர் மாவட்டத்துல விக்னேஷ் என்ற பையன் வீட்டுக்கு போனேன். அந்த பையனுக்கு மரியாதை, உடலுக்கு மரியாதை செஞ்சு மாலை வச்சுட்டு பக்கத்துல அவங்க அம்மா மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாங்க. நினைவு இல்ல, சுய நினைவு இல்ல அவங்களுக்கு. இந்த பக்கம் அவங்க அப்பா என் கையை பிடிச்சிட்டு கதறி கதறி அழுதாரு. தம்பி விக்னேஷ் நல்லா படிக்கக்கூடிய பையன், பன்னெண்டாம் வகுப்பு தேர்வு நல்லா எழுதியிருக்கிறான். ஆனா நீட்டுக்கு கோச்சிங் கிளாஸ்ன்னு சொல்லி வசூல் பண்றாங்கம்மா. கோச்சிங் கிளாஸுக்கு தனியா காசு கட்டணும். எனக்கு கோச்சிங் கிளாஸுக்கு அனுப்புறதுக்கு என்கிட்ட காசு இல்ல, கோச்சிங் கிளாஸுக்கு போல. எங்க நீட் தேர்வு வரக்கிட்ட நெருங்க நெருங்க நீட் தேர்வுல தோல்வி அடைஞ்சிருவோம்னு பயந்து இப்படி ஒரு தப்பான முடிவு எடுத்துட்டான். தயவு செய்து உங்க அப்பாட்ட போய் சொல்லுங்க, திமுக தலைவர்கிட்ட சொல்லுங்க, நீட் தேர்வுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைங்கன்னு விக்னேஸ்வர அப்பா என்கிட்ட கேட்டார். நான் வந்து தலைவர்கிட்ட சொன்னேன். தலைவர் வந்து அடுத்த நாள் காலையில அறிக்கை விட்டார். மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் உறுதிமொழி கொடுத்தார், தயவு செய்து தப்பான முடிவு எடுக்காதீங்க, காத்துருங்க. திமுக ஆட்சிக்கு வந்ததுன்னா என்னோட முதல் வேலை தமிழ்நாட்டில இருந்து நான் நீட் தேர்வை அடியோட ஒழிச்சு கட்டுவேன், நீட் தேர்வு தமிழ்நாட்டுக்கு இருக்காதுன்னு மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் வாக்குறுதி கொடுத்தார் நம்முடைய தலைவர். நீட் தேர்வு ரத்து மட்டும் இல்ல, மாணவர்களுடைய நம்முடைய முத்தமிழர் கலைஞர் தேர்தல் வாக்குறுதி கொடுத்துட்டு சொல்லுவார், சொல்வதை செய்வோம் செய்வதை சொல்வோம்னு செஞ்சு காட்டின தலைவர் கலைஞர். விவசாய கடன் ஏழாயிரம் கோடி ரூபாய் தள்ளுபடி பண்ணுவேன்னாரு. எல்லாரும் முடியாது பண்ண மாட்டாருனாங்க. கலைஞர் ஜெயிச்சு முதலமைச்சராகி கோட்டைக்கு கூட போல, எங்க பொறுப்பேற்றுக்கிட்டாரோ அந்த பையில வர வச்சு முதல் கையெழுத்து போட்டாரு. ஒரே கையெழுத்துல விவசாய கடன் ஏழாயிரம் கோடி ரூபாய் தள்ளுபடி பண்ணது கலைஞர் ஆட்சியில. விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் கொடுத்தது கலைஞர் ஆட்சியில. மாணவர்களுக்கு இலவச பஸ் பாஸ் கொடுத்தது கலைஞர் ஆட்சியில. ஒரு ஒரு ரேஷன் அட்டைக்கும் இலவச வண்ண தொலைக்காட்சி பெட்டி கொடுத்தது கலைஞர் ஆட்சியில.
அடுப்பு, கேஸ் அடுப்பு கொடுத்தது கலைஞர் ஆட்சியில. அதே மாதிரி நம்ம தலைவர் அவர்களும் சொன்னதை செய்வாரு. பதினெட்டாம் கால்வாய் அந்த திட்டத்தை கொண்டு வந்தது யாரு? திமுக ஆட்சியில, கலைஞர் ஆட்சியில. இப்போ இதெல்லாம் திமுகவோட சாதனைகள். அதிமுகவோட சாதனை சொல்லட்டுமா? கூடி போராட்டம் பண்றாங்கம்மா. ஒரு ஒரு ஆலையை மூட சொல்லி, ஸ்டெர்லைட் ஆலை அதை மூட சொல்லி போராட்டம் நடத்துறாங்க. அதை அடுக்கிறதுக்கு ஒடுக்கிறதுக்கு பட்ட பகல்ல காவல்துறை வச்சு பதிமூணு பேரை சுட்டு கொன்னாங்கம்மா. ஞாபகம் இருக்கா? ம். அதுல ஸ்னோலின் ஒரு மாணவி வாயிலே சுட்டாங்க. ஏன்னா அந்த பொண்ணு அரசுக்கு எதிராக கோஷம் போட்டுச்சுன்னு வாயிலே சுட்டு கொன்னாங்க. இப்ப வரைக்கும் ஒரு காவல்துறை அதிகாரி மீது கூட நடவடிக்கை எடுக்கலாமா? பதிமூணு பேரை சுட்டாங்க பட்ட பகல்ல. ஒட்டுமொத்த இந்தியாவும் அதிர்ச்சியில இருந்தது. என்னன்னா அது நாயை சுடுற மாதிரி சுட்டு கொன்னாங்க மக்களை. பதிமூணு பேர் செத்துட்டாங்க, நடு ரோட்ல வச்சு சுட்டாங்கம்மா. இப்ப வரைக்கும் ஒரு காவல்துறை அதிகாரி நடவடிக்கை எடுக்கல. தலைவருக்கு உறுதிமொழி கொடுத்திருக்காங்க தூத்துக்குடி போகும்போது, நான்.